சேலம் மாவட்டம் ஆத்தூர், பைத்தூர், அம்மன் நகர் சுற்றுவட்டார பகுதியில் கோடை சீசனை இலக்காக வைத்து கிணற்று பாசன விவசாயிகள் ருசி மிகுந்த வீரிய ரக தர்பூசணியை ஆர்வத்துடன் சாகுபடி செய்து வருகின்றனர். 90 நாட்களில் 8 முதல் 12 கிலோ எடை வரை வளர்கிறது. ஐஸ் பாக்ஸ் வேரிய ரக தர்பூசணி ஆண்டு முழுவதும் சாகுபடி செய்யலாம், 60 நாளில் அறுவடை செய்யலாம் என விவசாயிகள் தெரிவித்தனர்.
நவீன முறையில் இந்த விவசாயம் நம்ம செய்கிறோம். தண்ணீர் வந்து சேமிப்பு உட்படுத்துகிறோம். நிலப்போர்வைக்கு அரசு, தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். என்னென்னா, நிலப்போர்வை வந்து ஒரு மானிய விலையில் கொடுத்தாங்கன்னா மக்களுக்கு, சிறு குறு விவசாயிகளுக்கு ஒரு பெரிய பலனாக இருக்கும். ஈல்டு வந்து மாற்று முறையில் ஈல்டு செய்கிறதுனால நல்லா வருமானம் ஈல்டாக இருக்கும். மற்ற விவசாயத்தை விட ஈல்டு அதிகமாகவும் இருக்கும். தண்ணீர் வந்து மிக சேமிக்கலாம். தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகம் ஒரு மானிய விலையில் நிலப்பொறி கொடுத்தா, சொட்டு நீர் மற்ற விஷயத்தில் மாவட்ட நிர்வாகம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா எங்களுக்கு விவசாயிகளுக்கு சரியாக இருக்கும். இப்போதைய சூழ்நிலை வந்து கோடை காலம் ஸ்டார்ட் ஆனதுனால இந்த ஐஸ் பாக்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த தர்பூசணி வந்து மக்கள் மத்தியில் இந்த வெயில் தாக்கத்து குறையிறதுனால தர்பூசணி வந்து மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, டெல்லி வரைக்கும் எல்லா இடத்துலையும் போகுது. இது குறிப்பாக நம்ம ஏரியாவில் ஈல்டு நல்லா இருக்குது. முன்ன வந்து மேற்கு மண்டலத்தில் அதிகம் பயிர் பண்ணாங்க. இது ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு 3 வருஷம் 4 வருஷம் மேலே பயிர் பண்ணோம்னா அது ஈல்டு குறைஞ்சிரும். இப்போ அந்த மேற்கு மண்டலத்துலேருந்து நம்ம பகுதியில் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த பக்கத்தில் இப்போ ஆரம்பிச்சதுனால ஈல்டு நல்லா இருக்கிறதுனால மக்களுக்கு இது நல்ல ஒரு, பொதுமக்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பாக இருக்குது.
நாங்கள் வந்து இந்த தர்பூசணி இப்போ 3 வருஷமாக சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கோம். இதை நிலப்போர்வை அமைச்சு தான் சாகுபடி பண்ணுறோம். நிலப்போர்வை ஏன் அமைக்கிறோம்னா, இது நீர் சிக்கனத்துக்கும், உர நிர்வாகத்துக்கும், களை எடுக்க முளைக்கிறதுக்கும், வைரஸ் இல்லாததுக்கும் நல்லா இருக்குது. இந்த நிலப்போர்வை போனோம்னா 3 வருஷமாக வந்து ஓரளவுக்கு எங்கள் விவசாயம் பைத்தூரில் வந்து ஓரளவுக்கு எல்லாருமே, நான் தான் ஃபஸ்ட்டு முத முத போட ஆரம்பிச்சிருந்தேன். இப்போ எல்லாமே ஒரு 50 ஏக்கரா வேலை போட ஆரம்பிச்சிட்டோம். எல்லா விவசாயிகளுக்கும் ஓரளவுக்கு மன நிறைவாக வருமானம் வருது. எல்லோரும் ஆர்வமாக செஞ்சிட்ருக்கோம்.